இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசி வச்சு நம்ம வந்து அதிரசம் செய்ய போகிறோம். சர்க்கரை அதிரசம். அது எப்படி சேர்த்து பார்க்கலாம் பாருங்கள். ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கருப்பு கருப்பு ஏதாவது இருக்கும், இல்லை குச்சிங்க ஏதாவது இருந்தாச்சுன்னா இதை வந்து ஒரு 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 நெல் இருக்கும், அதை க்ளீனாக பார்த்து சுத்தமாக எடுத்துகிட்டு நொய்யெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் வந்து ஜலிசி எடுத்துடலாம். அதை எடுத்துட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் டேஸ்டெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும், அதை டிஃப்ரெண்ட்டு தெரியாது. இது 2 அழகு எடுத்துக்கிறேன் நான். எல்லாம் சுத்தமாக பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான், உடச்சி க்ளீனாக. இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்குங்க. நம்ம எந்த நிறைய அதிகமாக செலவும் பண்ண தேவையில்ல. பாருங்கள், 2 அழாக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சுத்தமாக ஒரு 3-4 முறை வாஷ் பண்ணிடலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு 3 ஹவர் ஊறணுங்க. கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஊறினா தான் அது நல்லா டேஸ்ட்டாக பஞ்சு மாதிரி வரும். அதனால் 3 ஹவர் அப்படியே ஊற வச்சுக்கோ. பாருங்கள், 3 ஹவர் நல்லா ஊறிடுது அரிசி. இப்போ பாருங்கள், இதை அப்படியே வந்து ஒரு ஒயிட் காட்டன் போட்டு இதில் அப்படியே காய வச்சிடலாம். நிழல்லையே காய வைக்கணுங்க. ஃபேனில் கூட காய வச்சுக்கலாம், ஆனால் வெயிலில் போடக்கூடாது. வெயிலில் போட்டு அரைச்சா மாவு வந்து ரொம்ப காஞ்சிடும், அதனால் அது கரெக்டாக வராது. அதனால் நம்ம நிழல்லே காய போடலாம். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் இழுத்துட்டு கையில் ஒட்டாத அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து இந்த அரிசியெல்லாம் எடுத்து மிக்சி கப்பில் போட்டுக்கலாம். 2 அழாக்கு அரிசி ஊற போட்டு காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு அழாக்கு அரிசி அளவுக்கு எடுத்துருக்கேங்க, பாதி. இதை வந்து நல்லா அரைச்சி பவுட்ரு ஜலிசிக்கலாம். கொஞ்சம் நிறைய நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு இந்த மாதிரி போட்டு இதில் ஜலிசிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்கள். எல்லாம் அப்படியே வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் தான் டேஸ்ட்டு கடிச்சி சாப்பிட்றச்ச நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்டா மாவு வந்து அரிசி ஊற போட்டுட்டோம்னா இந்த அளவுக்கு மாவு சாப்பிட்டா நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா 3 ஹவர் கிட்ட ஊறிட்டாங்க அரிசி. சரக்கிறதை அப்படியே போட்டு ஜலிசிக்கலாம்.
இது ஒரு அழகு அரிசி மாவு தான் இருக்குது. இன்னும் ஒரு அழகு இருக்குது. அந்த அரிசி அதையும் ஜலிச்சிக்குவோம். பாருங்க, இன்னும் மீதி இருந்து ஒரு அழகும் இதில் போட்டாச்சு. இப்போ இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்க, அதை இன்னொரு அழகில் இருந்ததை அதையும் அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் ஜலிச்சிக்கலாம். பாருங்கள், 2 அழகு தான். 2 அழகுன்னா அரை கிலோ அரிசிங்க, 500 கிராமு. அதுக்கே இவ்வளோ மாவு நல்லா அது வந்து நல்லா ஊறி வருது பாருங்கள். ரேஷன் அரிசியுமே நம்மளுக்கு தெரியாது, அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாம் ஜலிசியாச்சு. லாஸ்ட்டாக இது கொஞ்சம் தான் இருக்குது. இது ஒன்றும் அவ்வளோ யூஸ் இல்லை. பாருங்கள், மாவெல்லாம் ஜலிசி எல்லாம் எடுத்துட்டோம். இந்த பாருங்கள், 2 ஏலக்காய், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வாசனைக்காக பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்க, ஏலக்காய் நல்லா பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். அப்படியே இதை வந்து மாவில் சேர்த்துருவோம். தண்ணி பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு. சர்க்கரை முழுங்குற அளவுக்கு கூட போடலாங்க, அந்த அளவுக்கு கணக்கு கூட போடலாம். ஒரு டம்ளர் இருந்தால் கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து 2 அழாக்கு வந்து அரிசி எடுத்திருக்கோம். இப்போ 1.5 அழாக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். 1.5 அழாக்கு சர்க்கரை. பாகு பாருங்கள், பாதி ரெடி ஆகிடுது. இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கம்பி பதம் வரல. பாருங்கள், இன்னும் பிரிஞ்சு போகிறது, இன்னும் வரல. இன்னும் கொஞ்ச நேரம்.
பாருங்கள், நல்லா பாகு வந்து கரெக்டாக வந்துடுது. இப்போ விட்டு பார்க்கலாம். நம்ம கையில் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் பாருங்கள், இதை எடுத்தால் வந்து நம்ம கையில் கரெக்டாக வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் கையில் எடுக்க வரல, இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ பார்ப்போம். கரெக்டாக வந்துடுது பாருங்கள். இப்போ வந்து கையில் எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்க வரணும். இப்போ வந்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிடலாம். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிடுவோம், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எல்லா மாவும் போட்டாச்சு. இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சா நல்லா கரெக்டாக தட்டி போடுறது கரெக்டாக இருக்கும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் வைப்போம். வாங்க, நல்லா பாருங்கள், மாவு கரெக்டாக தட்டுற அளவுக்கு வந்துடுது. இப்போ வந்து இதை அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு, கையில் எண்ணெய் தொட்டுக்கலாம். தொட்டுட்டு தட்டி தட்டி அதிரசம் செய்து எடுத்துருவோம். பாருங்கள், எண்ணெய் தொட்டுட்டு ரவுண்டாக தட்டி தட்டி போட்டுடுவோம். அஞ்சு போல் புசு புசுன்னு வருது பாருங்கள். அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக கரெக்டாக பாகு ரெடி ஆகிடுது. பாருங்கள், இப்படி நல்லா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணுங்க. இந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் நம்ம பாகு எடுத்து வச்சிட்டோம்னா கரெக்டாக ஆகிடும். அது அப்படியே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக கையில் ஒட்டினா எண்ணெய் கொஞ்சம் தொட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட போடலாம். லைட்டாக எண்ணெய் தொட்டு போடுங்க. போட்ட உடனே நல்லா பூரி மாதிரி வந்துடும் பாருங்கள். அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரேஷன் அரிசி தான் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஈஸியாக மிக்சிலேயே அரைச்சி சட்டுன்னு செய்திடலாங்க. ரொம்ப அதுக்கும் டைம் எடுக்க தேவையில்லை. அவ்வளோ ஈஸியான பஞ்சு போல் சர்க்கரை அதிரசம் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடுங்க, டக்குன்னு வேலை. பாருங்கள், நல்லா சுவையாக வந்து நம்ம ரேஷன் அரிசியில் சாஃப்டாக பஞ்சு போல் அதிரசம் ரெடி ஆகிடுது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சுவையாக பஞ்சு போல் எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ஈஸியாக சாஃப்டாக பஞ்சு போல் சர்க்கரை அதிரசம் ரேஷன் அரிசியில் இந்த மாதிரி செய்யலாம் இந்த மெத்தடில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விசேஷம் வெள்ளூர் வீலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக்.